வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். பேலூருக்கு பக்கத்திலேயே 1 ஏக்கர் 40 சென்ட் பார்த்தீங்கன்னா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 1 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. பேலூருக்கு ரொம்ப பக்கமாகவே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு டச்சுங்க. இந்த 1 ஏக்கர் 40 சென்டில் பார்த்தீங்கன்னா 30 தென்னை மரங்க, போர் ஒன்று இருக்குது, கிணறு, ஃப்ரீ சர்வீஸுங்க. இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா 75 லட்சங்க. இடத்தோட விலை 75 லட்சம். 1 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. பஞ்சாயத்து ரோடு டச்சிலேயேங்க. 30 தென்னை மரம் இருக்குது, போரு, கிணறு, ஃப்ரீ சர்வீஸுங்க. இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா 75 லட்சம். பேலூருக்கு ரொம்ப பக்கமாகவே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலில் விளம்பரம் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.